இருந்தாலும் மறைந்தாலும் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும் மக்களால் நான் நான் மக்களுக்காகவே அனு வாழ்ந்து வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் இக்கட்டான நேரத்துல கழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் கட்டி காத்து நமக்கு ஒரு மிகப்பெரிய துணையா அன்பானிக்கிற அன்பு சகோதரர் எதிர்கட்சி தலைவர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த மாபெரும் பெண்களுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்குற எங்க அன்பு சகோதரி அக்கா வளர்மதியாக அவர்களுக்கும் அக்கா கோகுலேந்திரா அவர்களுக்கும் என் அன்பு சகோதரி கிருத்திகா முனுசாமி அவர்களுக்கும் என் அன்பு சகோதரி மரகதம் குமரவேல் அவர்களுக்கும் இருக்கிற அத்தனை அன்பு அன்பு சகோதரிகளுக்கும் என் தோழிகளுக்கும் உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை திமுகக்கும் பெண்களுக்கும் எப்பவுமே ஆகாது இந்திரா காந்தி அம்மையார்ல இருந்து நம்ம அம்மா புரட்சி தலைவி வரைக்கும் கருணாநிதி பெண்கள் கிட்ட எப்படி நடந்துகிட்டார் இந்த நாடு அறியும் தகுதியான கருணாநிதி மகள் கனிமொழிய ஒதுக்கி டம்மியாக்கி ஒண்ணுமே தெரியாத உதயநிதிய துணை முதல்வராக்கணும்னு துடிக்கிற ஸ்டாலினோட இந்த திமுக குஷ்புல இருந்து பூங்குவதை வரைக்கும் திமுக கட்சியில பெண்களை எப்படி நடத்தினாங்கன்றது இந்த நாடறியும் திமுக பதவியில இருக்கிற பெண்களுக்கும் சரி அவங்க ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டில் வாழ்ற பெண்களுக்கும் சரி திமுக கிட்ட இருந்து பாதுகாப்பு எதிர்பார்க்கவே முடியாது இன்னைக்கு ஆறு மாச குழந்தையில இருந்து எண்பது வயசு கிழவி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இதுக்கு என்ன காரணம் குடிவெறி பிடிச்ச திமுக அரசாங்கம் காரணம் போதவெறி பிடிச்ச திமுக அரசாங்கம் தான் காரணம் பிரியாணி பஞ்சுமிட்டாய் அல்ல ஒழிக்க துடிக்கிற இந்த திமுக அரசாங்கம் கஞ்சாயத்தையும் கள்ளச்சாராயத்தையும் அரசாங்கமே விற்கிற கவர்மெண்ட் சாராயத்தையும் அழிக்க நினைக்கிறது கிடையாது

எந்த ராத்திரி வரைக்கும் இயந்திரம் மாதிரி உலச்சி உலச்சி குடும்பத்தை காபாத்துற குடும்ப தலைவிகளை இவங்க தகுதி இல்லாத குடும்ப வேற என்ன நம்ம முடியும்? தமிழ்நாட்டுல பெத்த அம்மாவை கொல்றாங்க. கூட கொல்றாங்க. கட்ட கொல்றாங்க. அப்பவே பிறந்த பச்சை குழந்தை எவ்வளவு நிம்மதியா இருந்தோம் எவ்வளவு பாதுகாப்பா இருந்தோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை இந்தியாவுக்கே தெரியும் தாயும் தாய் குலமும் தன் ரெண்டு கண்கள் மாறி வாழ்ந்தவர் மகளாவும் மக்களாவும் பார்த்து நல்லாட்சி தந்த புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட அதிமுக இது இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்கள் வீட்டில் நிம்மதியா இருக்கணும் எடப்பாடியார் சிஎம் சீட்ல நிம்மதியா இருக்கணும் திமுக எப்ப எல்லாம் பெண்களை அவமானப்படுத்துதோ அப்ப எல்லாம் திமுக ஆட்சி போயிருக்கு இது வரலாறு இந்திரா காந்தி அம்மையார் அவமானப்படுத்தினாங்க திமுக ஆட்சி போச்சு நம்ம அம்மா புரட்சி தலைவியை அவமானப்படுத்துறாங்க திமுக ஆட்சி போச்சு ஏல தமிழர்களின் கடுத்தபடியாக